சின்ன குடம், அதில் தண்ணி ஊற்றி காக்கா வந்து கல் போட்டு கொடுக்குற மாதிரி கதை சொல்கிற மாதிரி அழகாக மண்ணிலே வச்சுருந்தாங்க. அருமையாக இருந்துச்சு பாருங்கள். காக்காவும் மண், பானையும் மண். அதே மாதிரி குட்டி குட்டியாக செராமிக்கில் வந்து நிறைய மிருகங்கள் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி வாத்து இருந்துச்சு, மயில் இருந்துச்சு. கைப்பிடியோட விளக்குகள் வந்து நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு. குட்டி குட்டி நாய்க்குட்டிகள், யானைகள்லாம் மண்ணிலே. ஏன் காட்டுறேன்னா எல்லாம் மண்ணில் வச்சுருந்தாங்கங்க. அதான் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி பாருங்கள், மாட்டு வண்டியும் உங்களுக்கு மண்ணில். நம்ம தோட்டங்கள்லாம் டெக்கரேட் பண்ணலாம், வீட்லேயே நம்ம வச்சுக்கலாம். இது மண் தட்டு, மண்ணிலே ஆரத்தி தட்டு. லாந்தர் விளக்கு ஃபுல்லாக மண் தான். அதனால தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஆர்டிஃபிஷியல் கிடையாது, ஃபுல்லாக மண்ணால் பண்ண எல்லாமே ஹேங்கிங் விளக்கு தான் ஃபுல்லாக. இது மாதிரி பெரிய ஹோட்டல்ஸு பங்களாலாம் இதை வச்சுருப்பாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சுற்றி பாருங்கள், எவ்வளோ வந்து லாந்தர் விளக்கு, ஹேங்கிங் விளக்கு, சுற்றி அஞ்சு விளக்கு ஆறு விளக்கு அகல் வச்சு விளக்கு இருந்துச்சு. பானைக்குள்ளே விளக்கு ஏற்றி வைக்கிறது இருந்துச்சு. மண்ணிலே பாருங்கள், மொத்தம் பன்னெண்டு விளக்கு இருந்துச்சு. அதுலேயும் நம்ம ஏற்றலாம். அதே மாதிரி செவத்தில் மாட்டி வைக்கிற மாதிரி அருமையாக இருந்துச்சுங்க.